Praise Lord. கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பாராக. இன்றைக்கு நம்ம பார்க்க இருக்கிறது என்ன அப்படின்னா, இப்போ நிறைய நீங்க அதை கேள்விப்பட்டிருப்பீங்க, Be Yourself, நீ நீயாக இரு அப்படின்னு சொல்லிட்டு நிறைய காரியங்கள் சொல்லப்படுது. நிறைய பேர் நிறைய அட்வைசஸ் அப்படி பண்றாங்க, நிறைய ப்ரீச்சிங் கூட அப்படி பண்றாங்க. ஓகேங்களா? ஸோ அதை பற்றி தான் நாம இன்னைக்கு பார்க்க போறோம். உலகத்துக்கு நீங்க தம்ப்நெயிலே பார்த்துருப்பீங்க, உலகத்துக்கு நீ நீயாக இரு என்ற அந்த கோட்பாடு, கொள்கை, அந்த அட்வைஸ் ஹண்ட்ரட் பர்சன்ட் சரி. ஆனால் நம்முடைய பரம பிதாவுக்கு, ஹெவன்லி ஃபாதருக்கு அது ஏற்புடையதாக இருக்கிறதா இல்லையா அப்படின்றது தான் இந்த வீடியோவில் நாம பார்க்க போறோம். இது கண்டிப்பா உங்களுக்கு பெனிஃபிஷியலாக இருக்கும். ஹெல்ப்ஃபுல் இன்சைட்ஸ், இன்ஃபர்மேஷன் உங்களுக்கு கண்டிப்பாக கிடைக்கும். ஸோ நான்கு காரியங்களை நாம பார்க்க போறோம். Be Yourself, நீ நீயாக இரு அப்படின்னு சொல்றாங்கல்ல, பெரிய பெரிய ஆள் தத்துவங்கள், ஆளுமைகள் இதை பத்தி சொல்லியிருக்காங்க. அவங்க சொன்ன காரியங்கள் ஏன் இதை சொன்னாங்க அப்படின்றத நம்ம பார்க்க போறோம். யார் யாரெல்லாம் சொன்னாங்க அப்படின்னு சொல்லிட்டு ஷார்ட்டாக பார்க்க போறோம். அதுக்கடுத்து உலகத்துக்கு இது சரி அப்படின்னு நாம சொல்றோம் இல்லைங்களா, அதை பத்தி நாம பார்க்க போறோம். நீயாக, தேர்ட் வந்து நீ நீயாக இரு அப்படின்று சொல்றாங்க இல்லைங்களா, அதுல இருக்கிற தவறான சில காரியங்கள் நாம பார்க்க போறோம். நான்காவதாக முக்கியமாக நம்ம தலைப்பின் பிரகாரம் நம்முடைய பரம பிதாவுக்கு நீ நீயாக இரு என்ற அறிவுரை இல்லை இந்த கோட்பாடு பொருந்துமா, அதாவது அவர் ஏற்றுக்கொள்கிறாரா, அவருக்கு இது ஏற்புடையதா இருக்குதா அப்படின்றத தான் நாம பார்க்க போறோம். ஸோ சிட் பேக், ரிலாக்ஸ், கடைசி வரைக்கும் பாருங்க. கண்டிப்பா பிரோஜனமான ஒரு சில காரியங்கள் உங்களுக்கு இருக்கும் அப்படின்றத நான் கர்த்தருக்குள்ள விசுவாசிக்கிறேன். சரி, ஓகே. ஃபர்ஸ்ட் நாம என்ன பார்க்க போறோம் அப்படின்னா, இந்த நீ நீயாக இரு, Be Yourself அப்படின்றத பத்தி எக்கச்சக்கமான பெரிய பெரிய மேதைகள், பெரிய பெரிய ஆட்கள், பெரிய பெரிய ஆளுமைகள் இதை பத்தி நிறைய சொல்லியிருக்காங்க. ஒரு சிலதை மட்டும் உங்களுக்கு நான் சொல்றேன், ஏன் இது அவ்வளோ பாப்புலரா இருக்கு அப்படின்னு சொல்லிட்டு. Be Yourself, everyone is already taken, Oscar Wilde அப்படின்ற ஒரு மிகப்பெரிய போயட் வந்து என்ன சொல்றாரு அப்படின்னு பார்த்தீங்க அப்படின்னா, நீ நீயாக இரு, மற்றவங்கள மாதிரி நீ இருக்கிறதுக்கு முயற்சி பண்ணாத, ஆல்ரெடி அதுக்கெல்லாம் ஆட்கள் இருக்கிறாங்க, ஸோ நீ நீயாக இரு அப்படின்னு சொல்லிட்டு ஆஸ்கர் வைல்ட் அப்படின்றவர் சொல்றாரு. இன்னொருத்தர் ரால்ஃப் வால்டோ எமர்சன் அப்படின்றவர் என்ன சொல்றாருன்னா, to be yourself in a world that is constantly trying to make you something else is the greatest accomplishment அப்படின்னு சொல்றாரு. இந்த உன்னை மாற்ற விரும்புகிற, உன்னை எப்போதும் தொடர்ச்சியாக உன்னை வேறு விதமாக மாற்ற விரும்புகிற இந்த உலகத்துல நீ நீயாக இருப்பதே நீ செய்யும் மிகப்பெரிய சாதனை அப்படின்னு சொல்லிட்டு ரால்ஃப் வால்டோ எமர்சன் அப்படின்றவரு சொல்றாரு. ஓகேங்களா? Your time is limited, so don't waste it living someone else life அப்படின்னு சொல்லிட்டு ஸ்டீவ் ஜாப்ஸ், ஆப்பிளினுடைய ஃபவுண்டர், ஆப்பிள் மொபைல், ஆப்பிள் கம்ப்யூட்டர்லாம் இருக்கு இல்லைங்களா, லேப்டாப்ஸ். ஸோ அவரு சொல்றாரு. என்ன சொல்றாருன்னா, உனக்கு ஏற்கனவே உனக்கு கொடுக்கப்பட்ட நேரம் குறைவு, நமக்கு வரையறுக்கப்பட்டு இருக்கிறது நம்முடைய நேரம், அதுல மத்தவங்கள போல நீ வாழ்ந்து உன் நேரத்தை விரயம் பண்ணாத, மத்தவங்கள மாதிரி இருக்கணும்னு நினைச்சு நீ டைமை வேஸ்ட் பண்ணாத அப்படின்னு சொல்லிட்டு அவர் சொல்றாரு. சரி, நமக்கு எல்லாருக்குமே தெரியும் இல்லையா ப்ரூஸ்லி. ஸோ அவர் என்ன சொல்றாருன்னா, always be yourself, express yourself, have faith in yourself, do not go out and look for a successful personality and duplicate it அப்படின்னு சொல்லிட்டு அவர் சொல்றாரு. என்ன சொல்றாருன்னா, நீ நீயாக இரு, உன்னை பத்தி நீ தெளிவுபடுத்து, உன்னை நீ எக்ஸ்பிளைன் பண்ணு, தெளிவுபடுத்து அப்படின்னு சொல்லிட்டு சொல்றாரு. உன் மேல நீ நம்பிக்கையா இரு. வெளியே போயிட்டு ஏற்கனவே வெற்றி பெற்ற ஆளுமைகள், பெரிய பர்சனாலிட்டி, செலிபிரிட்டிஸ் அது மாதிரிலாம் இருக்காங்கல்ல, அவங்கள பார்த்து நீ என்ன பண்ணாத, காப்பி பண்ணாத, அவங்கள மாதிரி இருக்கணும்னு நீ நினைக்காத அப்படின்னு சொல்லிட்டு அவர் சொல்றாரு. கடைசியா ஒன்று சொல்லி முடிக்கிறேன், எக்கச்சக்கமான கோட்ஸ் இருக்கு. ஸோ லூனா லவ் குட் அப்படின்றவங்க என்ன சொல்றாங்கன்னா, being different is not a bad thing, it means you are brave enough to be yourself அப்படின்னு. ஏதோ வித்தியாசமா இருக்கிறது, மற்றவங்களை விட நீ வித்தியாசப்பட்டு இருக்கிறது ஏதோ தவறான விஷயம்னு நினைச்சிடாதீங்க. ஏன்னா நீங்க மற்றவங்களை விட ரொம்ப தைரியசாலியா இருக்கிறீங்க நீங்கள் நீங்களாக இருக்கும்போது அப்படின்னு சொல்லிட்டு சொல்றாங்க. ஸோ பி your self, நீ நீயாக இரு, மற்றவங்கள மாதிரி இருக்க வேணாம் அப்படின்னு சொல்றதுக்கு எக்கச்சக்கமான இது போன்ற காரியங்கள் இருக்கு. பெரிய பெரிய ஆளுமைகள் இதை பத்தி, பெரிய பெரிய பர்சனாலிட்டிஸ் இதை பத்தி சொல்லியிருக்காங்க, பெரிய பெரிய லைஃப் கோச்சஸ் அப்படின்றவங்கலாம் இதை பத்தி சொல்றாங்க. ஓகேங்களா? ஸோ இதுதான், இதனால தான் அந்த ஃபேமஸாக இருக்குது. நான் நானா இருக்க விரும்புகிறேன், நீ நீயாக இரு அப்படின்ற அந்த தத்துவம் ரொம்ப மிக ஃபேமஸாக இருக்கிறது. சரி, ஓகே, இது இதுதான் ஃபர்ஸ்ட். செகண்ட் பாயிண்ட் நம்ம என்ன பார்க்கணும்னா, இது உலகத்திற்கு சரியா தவறா அப்படின்னும் போது நம்ம தமிழ்லேயே சொல்லிட்டோம், உலக பிரகாரமாக பார்க்கும்போது இது நூறு சதவீதம் சரி, இதுல கண்டிப்பா எந்த பெரிய தவறும் இல்லை அப்படின்னு சொல்லிட்டு. அதாவது பெரிய பெரிய ஆளுமைகள் இதெல்லாம் சொன்னாங்க இல்லையா, அவங்க சொல்லும் போதும் இப்ப இருக்கிற பெரிய பெரிய லைஃப் கோச்சஸ் அப்படின்னு சொல்றவங்க, மற்றவங்களுக்கு வெற்றிக்கு வழி காட்டுறவங்க, இது மாதிரி செமினார்ஸ் ப்ரோக்ராம்ஸ் எல்லாம் நடத்துறாங்கல்ல, அவங்கெல்லாம் கூட இதை கையில் எடுக்கிறாங்க. ஸோ அவங்க எதுக்கு இதை சொன்னாங்க அப்படின்னா, நீங்க மற்றவங்களோட உங்களை என்ன பண்ணாதீங்க, கம்பேர் பண்ணாதீங்க, ஒப்பிட்டு பார்க்காதீங்க. ஒப்பிட்டு பார்த்து நீங்க ஒரு போட்டி மனப்பான்மைக்குள்ள போயிட்டு அந்த போட்டி மனப்பான்மை என்ன பண்ணுது, உங்களுக்குள்ள மன அழுத்தத்தை, ப்ரெஷரை, ஸ்ட்ரெஸ்ஸை, மன அழுத்தத்தை கொடுக்குது. அது அதுக்கப்புறம் கொஞ்சம் வேறு ஒரு வடிவம் எடுத்து என்னவாக மாறுகிறதுனா பொறாமையா மாறுது. உங்களுக்கு ஒரு இந்த லைஃப், இந்த ஜேர்னியை, சக்சஸ் வந்து அந்த ஜேர்னில தான் இருக்குது அப்படின்னு சொல்லுவாங்க பாருங்க. வெற்றின்றது போய் அடையும் இலக்கு அல்ல, போகிற பாதையில் தான் அதனுடைய அருமை இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு. ஸோ அந்த ஜேர்னில நீங்க பொறாமை பிடிச்சிக்கின்னு, ஸ்ட்ரெஸ் எடுத்துக்கின்னு, மன அழுத்தத்துக்குள்ளாகி போட்டி போட்டு அவன் வாங்கிட்டான், அவன் வீடு வாங்கிட்டான், அவன் இவ்வளோ மார்க் எடுத்துட்டான், இவன் இவ்வளோ அடிச்சிட்டான், சாதிச்சிட்டான் அப்படின்னு சொல்லிட்டு அதுக்குள்ள போகாம நீங்க என்ன பண்ணுங்க, நீங்க மற்றவங்களை போட்டியா எண்ணாதீங்க அப்படின்னு சொல்லிட்டு தான் இந்த தத்துவ ஞானிகள், இந்த ஆளுமைகள், இந்த பெரிய மனிதர்கள் எல்லாம் சொல்றாங்க இவ்வளோ விஷயங்கள். ஸோ அப்பதான் உங்களால் உங்கள் வாழ்க்கையை நீங்கள் ரசிக்க முடியும், என்ஜாய் பண்ண முடியும், சந்தோஷமா உங்க வாழ்க்கையை வாழ முடியும். மற்றவங்கள மாதிரி நீங்க ஆகணும்னு நினைக்கும் போது அதுல நிறைய பாதகமான காரியங்கள் நிறைய இருக்குது. நீங்க உங்க லைஃப்பை நல்லா வாழ முடியாது. நீங்க எப்போதும் அவங்க இன்னொன்று செய்வாங்க இன்னொன்று செய்வாங்க, அதனால நீங்க இன்னும் அவங்கள தொடர்ந்துன்னு you will be chasing your life. நீங்க என்ன பண்ணுவீங்க? Chasing your life or chasing success, வெற்றியை தேடி தேடி அலைந்து கொண்டு இருப்பீங்க. அப்படின்றதுக்காகத்தான் அவர்கள் எல்லாம் உண்மையிலேயே நல்ல எண்ணத்தோடு தான் அவங்க என்ன சொன்னாங்க, இது ரொம்ப அருமையான அறிவுரை, அதனால தான் அவங்க இதை சொன்னாங்க. ஸோ உலக பிரகாரமாக இதை எடுத்தால் நூறு சதவீதம் இது தவறில்லை. சொல்லியவர்கள் எல்லாம் நல்ல எண்ணத்துல ஒரு போட்டி மனப்பான்மையோட ஒரு அது பொறாமையா மாறி நாம வந்து மன அழுத்தத்துக்குள்ள போயின்னு ஓடின்னு அமக்கலமாயின்னு இருக்கக்கூடாதுன்றதுக்காக தான் அப்படி சொன்னாங்க. இன்னும் சிலர் வந்து உங்களுக்கு போட்டியாளர் நீங்க தான், உங்களுடைய லாஸ்ட் அச்சீவ்மெண்ட், உங்களுடைய கடைசி சாதனை தான், அதுக்கு அதை தான் நீங்க பிரேக் பண்ண பார்க்கணும் அப்படின்னு சொல்லிட்டுலாம் நாம சொல்லி நிறைய கேள்விப்படுறோம். ஓகேங்களா? இது எல்லாமே அதுக்குள்ளதான் வருது, பி your self அப்படின்றதுக்குள்ளதான் வருது. சரி, ஓகேப்பா, இதுல நூறு சதவீதம் உலக பிரகாரமா எந்த தப்பும் இல்லைன்னு சொல்லிட்டேன். அப்ப இதுல என்னப்பா பிரச்சனை அப்படின்னா நம்ம சொன்ன தேர்ட் பாயிண்ட், இதுல இருக்கிற ஒரு சில பாதகமான காரியங்கள், பிரச்சனை என்ன அப்படின்னா, அவங்க நல்ல மனிதர்கள் மேலான நோக்கத்துல நல்ல எண்ணத்துல தான் சொன்னாங்க. ஆனா இப்ப இருக்கிற ட்ரெண்ட் அதை எப்படி எடுத்துக்கிறாங்க அப்படின்னா, நான் என் இஷ்டம் போல வாழ்வேன், நான் எப்படி வேணாலும் என்ன வேணாலும் பண்ணுவேன், எனக்கு இஷ்டப்படி இஷ்டப்பட்டபடி நான் இருப்பேன், எனக்கு தோன்றதெல்லாம் நான் ஸ்ட்ரெயிட் ஃபார்வர்டா பேசிடுவேன், நான் என்ன நினைக்கிறனோ அதை நான் பேசிடுவேன் அப்படின்லாம் அவங்க என்ன பண்றாங்க, அவர்கள் எதுக்கு சொன்னாங்களோ அந்த காரியத்தை விட்டுட்டு இவங்க என்ன பண்றாங்க, நான் நீ நீயாக இருனா எனக்கு என்ன பிடிச்சதோ அதை செய்வேன், எனக்கு என்ன தோணுதோ அதை நான் செய்வேன் அப்படின்ற மாதிரி நிறைய பேர் அதை தவறாக புரிந்து கொள்கிறார்கள். என்ன சொல்றாங்க, my life my way my rules, என் வாழ்க்கை எனக்குன்னு ஒரு சட்டத்திட்டம், என் இஷ்டம், உனக்கு என்ன கஷ்டம் அப்படின்னு சொல்லிட்டு கேட்குறாங்க. என் வாழ்க்கை என் இஷ்டம், உனக்கு என்ன கஷ்டம், நான் விரும்பியது போல, கண்டதே கோலம் கொண்டதே மேனின்னு சொல்லுவாங்கல்ல, அது போல எங்களுக்கு விருப்பப்பட்டபடி நாங்கள் வாழ்வோம்னு சொல்லிட்டு இந்த பி your self, நீ நீயாக இரு, நான் இப்படிதாங்க, நான் இப்படிதான் அப்படின்ட்டு அதெல்லாம் வந்து ஒரு மாதிரி பெருமையா மோசமான விஷயங்களை கூட பெருமையா சொல்லி கொண்டு போற சூழ்நிலையா மாறிடுச்சு. ஆனா பி your செல்ஃப்னு சொன்னது ஒரு மேலான நோக்கத்துக்காக தான் அவங்க சொன்னாங்க. அவங்க சொன்னதுல எந்த தப்பும் இல்லை, நல் மனதோடு நல்ல எண்ணத்தோடு தான் சொன்னாங்க. ஆனா அதை சிலர் என்ன பண்ணிட்டாங்க, தவறாக புரிந்து கொண்டு நான் இருக்கிற மாதிரியே தான் இருப்பேன் அப்படின்ற மாதிரிலாம் மாத்திக்கினாங்க. இதுதான் இதுல இருக்கிற பிரச்சனையா இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு நாம பார்க்கிறோம். முக்கியமான காரியத்துக்கு நாம வரோம். கடைசியா நான்காவது பாயிண்ட் என்னன்னா, சரி ஓகேப்பா, பி your self தவறு இல்லைன்னு சொல்லிட்ட, சொன்னவங்களும் அது நல்ல எண்ணத்தில் தான் சொன்னாங்கன்னு சொல்லிட்டு, அது சரியானது தான் சொல்லிட்டேன், உலக பிரகாரமா பார்க்கும் போதும் அது தவறு இல்லைன்னு சொல்லிட்டு, சரி இப்போ பரம பிதாவுக்கு பி your self அப்படின்ற இந்த கோட்பாடு இல்லை இந்த ஸ்டேட்மெண்ட், இந்த அட்வைஸ் சரியா தவறா, அவர் ஏற்றுக்கொள்வாரா ஏற்றுக்கொள்ள மாட்டாரா? உலகத்துக்கு இது நூறு சதவீதம் சரி, சரியான நோக்கத்தில் தான் அவங்க சொல்லியிருக்காங்க.
பிரச்சனை எங்க வருது அப்படின்னா, பி your செல்ஃப்ன்றது நான் இஷ்டம் போல வாழ்வேன், நான் இப்படி தான் இருப்பேன், நான் மாறிக்க மாட்டேன், நான் இப்படி தான் அப்படின்னு சொல்லிட்டு அதை என்னவோ கெத்தா, அதை என்னவோ வேற மாதிரி யூஸ் பண்ணிக்கின்னு, ஓகேங்களா, நல்ல நல்ல எண்ணத்துல சொன்னாங்க. ஆனா இவங்க வேற மாதிரி நிறைய பேர் எடுத்துக்கிறாங்க. ஒரு சிலராவது அது மாதிரி எடுத்துக்கிறாங்க. நான் இருக்கிற மாதிரியே தான் இருப்பேன், நான் மாற மாட்டேன், நான் இப்படி தாங்க, எனக்கு சட்டுன்னு கோவம் வந்துருங்க, நான் எது மனசுல பட்டோ டப்புன்னு பேசிடுவாங்க, அவள் தாங்க, நான் இப்படிதான் அப்படின்லாம் நிறைய டயலாக்லாம் சொல்லிக்கின்னு நினைக்கிறாங்க. தவறா புரிஞ்சுக்கின்னு இருக்காங்க. இது அது அப்படி கிடையாது. அவங்க சொன்னது நாம மற்றவங்கள பார்த்து போட்டி போட்டுன்னு பொறாமை போ பண்ணிக்கின்னு பொறாமை பொறாமையாகி அதுல போய் மாட்டிக்கின்னு சிக்கி கொள்ளக்கூடாது. நீங்க நீங்களா இருங்க, மற்றவங்கள மாதிரி வாழறதுக்கு ட்ரை பண்ணாதீங்க அப்படின்றதுக்காக நல்ல எண்ணத்துல தான் சொன்னாங்க. ஓகேங்களா? சரி, ஓகே. நான்காவது, இப்போ பிதாவுக்கு இது ஓகேவா இல்லையா? பிதாவுக்கு வந்து நீங்க நீங்களா இருக்கணும்ன்றாரா இல்ல என்ன அப்படின்னா, பி your self, நீ நீயாக இரு என்ற தத்துவம் உலகத்திற்கு நூறு சதவீதம் சரி. ஆனால் பிதாவுக்கு it's not okay. உலகத்துக்கு it's okay, but பிதாவுக்கு it's not okay. என்னப்பா எப்படி சொல்லிட்டேன்? ஆமா, நீ நீயாக இரு அப்படின்னு பிதாவுக்கு அதுல அந்த கோட்பாடுல கண்டிப்பா உடன்பாடு இருக்காதுன்னு நினைக்கிறேன். என்னப்பா நிறைய என்னப்பா உங்ககிட்ட வந்து சொன்னாரா அப்படின்னு சொல்லிட்டு நீங்க கேட்கலாம். வேத வசனங்களுக்கு விளக்கம் வேத வசனம் தான். ஸோ வசனம் என்ன சொல்லுது, தேவனுடைய வார்த்தை என்ன சொல்லுது, நீங்க நீங்களாக இருன்னு சொல்லுதா இல்ல அதனுடைய அர்த்தம் எங்க போகுது அப்படின்றத வேதத்தின் அடிப்படையில நாம பார்க்கலாம். ஸோ பிதா என்ன சொல்றாரு? Be your self, நீ நீயாக இருன்றதுக்கு பிதா is saying a big no. அவர் வந்து நோ சொல்றாரு. அவருக்கு இதுல உடன்பாடு இல்லை. எப்படி சொல்றப்பா அப்படின்னா, பிலிப்பியர் ரெண்டாம் அதிகாரம் ஐந்தாவது வசனத்துல கிறிஸ்து இயேசுவில் இருந்த சிந்தையே உங்களிலும் இருக்க கடவுது அப்படின்னு சொல்லிட்டு பவுலை கொண்டு ஆவியானவர் எழுதி வச்சிருக்காரு. என்ன சொல்றாருன்னா, நம்மளுடைய சிந்தனை, நம்மளுடைய மைண்டு கூட எப்படி இருக்கணுமா, இயேசு கிறிஸ்துவை போல இருக்கணுமா. It's not about being yourself, நீ நீயாக இருன்னு சொல்லப்படல. ஓகேங்களா? நாம் சிந்திக்கிறது கூட இயேசு கிறிஸ்துவை போல சிந்திக்கணும். நம்ம மைண்டு கூட அவரை போல இருக்கணும், நம் சிந்தை கூட அவரை போல இருக்கணும் தான் வேத வசனம் நமக்கு கற்பிக்கிறது. ஒன்று. இரண்டாவது காரியம், கலாத்தியர் இரண்டாம் அதிகாரம் இருபதாவது வசனத்துல, கிறிஸ்துவுடனே கூட சிலுவையில் அறையப்பட்டேன், ஆயினும் பிழைத்திருக்கிறேன், இனி நான் அல்ல கிறிஸ்துவே எனக்குள் பிழைத்திருக்கிறார். கவனிங்க, இனி நான் அல்ல கிறிஸ்துவே என்னில் எனக்குள் பிழைத்திருக்கிறார். நான் இப்போது மாம்சத்தில் பிழைத்திருக்கிறதோ எனக்காக இல்ல, மத்தவங்களுக்காக இல்ல, நான் யாருக்காக பிழைத்திருக்கிறேன்? என்னில் அன்பு கூர்ந்து எனக்காக தம்மை தாமே ஒப்பு கொடுத்த தேவனுடைய குமாரனை பற்றும் விசுவாசத்தினாலே பிழைத்திருக்கிறேன். இனி நான் அல்ல, கிறிஸ்து இயேசுவே என்னில் வாழ்கிறார் அப்படின்னு சொல்லிட்டு நமக்கு வசனம் கற்பிக்கிறது. நாம இல்லைங்க, கிறிஸ்து தான் நமக்குள்ள வாழுறாரு. நம்மளுடைய சிந்தை இல்லைங்க, நம்மளுடைய மைண்ட் இல்லைங்க, நம்மளுடைய மைண்டு கூட ஏசப்பானுடைய மைண்டு போலத்தான் இருக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு வேதம் நமக்கு கற்றுக் கொடுக்கிறது. இன்னும் ஒரு ரெண்டு வசனம், நிறைய வசனங்கள் இருக்கு, நான் ஒரு நான்கு வசனங்கள் எடுத்திருக்கேன். மூன்றாவது வசனம் என்ன அப்படின்னா, எனக்கு ரொம்ப பிடித்த வசனம் ரெண்டு கொரிந்தியர் ஐந்து, எல்லா வசனமும் தான் பிடிக்கும். ஸோ ரெண்டு கொரிந்தியர் ஐந்தாம் அதிகாரம் பதினைந்தாவது வசனம். இந்த வசனத்தை முதல் முதல்ல நான் வாசிக்கும் போது ரொம்ப என்னை ரொம்ப தொட்டுச்சு பாருங்க, அதனால தான் அது பிடிக்கும் அப்படின்னு சொல்லி சொல்றேன். பிழைத்திருக்கிறவர்கள் இனி தங்களுக்கென்று பிழைத்திராமல் தங்களுக்காக மரித்து எழுந்தவருக்கென்றே பிழைத்திருக்கும்படி அவர் எல்லாருக்காகவும் மரித்தார் என்று நிதானிக்கிறோமே. பிழைத்திருக்கிறவர்கள் இனி தங்களுக்கென்று பிழைத்திராமல் தங்களுக்காக மரித்து எழுந்தவருக்கென்றே பிழைத்திருக்கும்படி அப்படின்னு சொல்லிட்டு ரெண்டு கொரிந்தியர் ஐந்தாம் அதிகாரம் பதினைந்தாவது வசனத்துல ஆவியானவர் நமக்கு கற்றுக் கொடுக்கிறார். ஸோ இந்த வசனங்கள்லாம் வச்சு பார்க்கும்போது உங்களுக்கு எப்படிங்க தெரியுது? நீ நீயாக இரு, உன் இஷ்டம் போல இரு, நீ மற்றவங்க மாதிரி இருக்க வேணாம் அப்படின்னா உலக பிரகாரமா அவங்க சொல்லலை. ஆனா என்ன விஷயம் அப்படின்னா, அப்ப யாரை போல இருக்கணும், பிதானுடைய சித்தம் என்ன அப்படின்றத நாம தெரிஞ்சுக்கினா நமக்கு விஷயம் புரிஞ்சிடும். ரோமர் எட்டாம் அதிகாரம் இருபத்தி ஒன்பதாவது வசனத்துல, தம்முடைய குமாரன் அநேக சகோதரருக்குள்ளே முதற் பேரானவராய் இருக்கும் பொருட்டு தேவன் எவர்களை முன்னறிந்தாரோ அவர்களை தமது குமாரனுடைய சாயலுக்கு ஒப்பாய் இருப்பதற்காக முன்குறித்திருக்கிறார். ரோமர் எட்டு இருபத்தி ஒன்பது. உங்களையும் என்னையும் தமது குமாரனுடைய சாயலுக்கு ஒப்பாய் இருப்பதற்கு முன்குறித்திருக்கிறார். சாயல்னா not just appearance, வெறும் இமேஜ் அவரை போல அப்படி இல்லை, கேரக்டர்ல இருந்து எல்லா காரியமும் தான். ஓகேங்களா? யோவான் சொல்றாரு, அவரை சந்திக்கும் நாளிலே அவர் அவர் எப்படி இருப்பார் நமக்கு இன்னும் வெளிப்படவில்லை, ஆனா அவரை சந்திக்கும் போது நாம் அவரை முகமுகமாய் தரிசிக்கும் போது அவரை போலவே இருப்போம் அப்படின்னு சொல்லிட்டு சொல்றாருல. அப்படியே எல்லாமே கேரக்டர். இங்க நாம என்னவாக மாறணும்னு பிதா ஆசைப்படுறாருன்னா, நீங்களும் நானும், நாம யாரும் நமக்கு தெரியும் இல்லையா? நாம் பாவிகள், துரோகிகள், தேவனுக்கு சத்துருக்கள். இதே சொல்லி நிற்காத பண்ணாலும் நாம் தவறி நடக்கிறவர்கள். நாம் யாரை போல மாறணும் அப்படின்னு பாத்தீங்க அப்படின்னா, இயேசு கிறிஸ்துவை போல மாறணும் என்பதுதான் பிதானுடைய சித்தமாக இருக்கிறது. நீங்கள் நீங்களாக இருப்பது, நீ நீயாக இரு என்பது பிதாவுக்கு ஒவ்வாது, அவர் ஏற்றுக்கொள்ள மாட்டார். நாம் எல்லாரும் யூனிக்கா இருக்கிறோம், அதெல்லாம் ஓகே. நான் என்ன சொல்ல வரேன்னா, நாம நமக்கு ஒரு ரோல் மாடலா ஜீசஸ் இருக்காரு. நாம யாரை போல மாறணும்னா ஏசப்பாவை போல மாறுறதுக்கு தான் நம்மை தெரிந்து கொண்டு இருக்கிறார் பிதாவானவர். அப்படி இருக்கும்போது இந்த மென்டாலிட்டியினுடைய பிரச்சனை என்னன்னா, பி your self. நான் யாரை போலவும் மாற மாட்டேன், யாரையும் நான் காப்பி பண்ண மாட்டேன். காப்பின்றது தவறு இல்லைங்க, யாரையும் பின்பற்ற மாட்டேன், அதை சொல்றேன். யாரையும் நான் பின்பற்ற மாட்டேன் அப்படின்றது இது எங்க கொண்டு போய் விட்டுரும் அப்படின்னா, வேதவாசனம் சொல்லுது இல்லைங்களா, இயேசுவை போல மாறணும். அவருக்குள்ள இருந்த மனத்தாழ்மை, அவருக்குள்ள இருந்த அன்பு, அவருக்குள்ள இருந்த பொறுமை, அவருக்குள்ள இருந்த ஆத்துமாக்களை குறித்த பாரம், இதெல்லாம் அப்புறம் நாம அவரை போல மாறணும் அப்படின்ற எண்ணத்திற்கே இது தடையாக வந்துரும். அப்படின்றதுக்காக தான் இந்த ஒரு வீடியோவையே நான் உங்களுக்கு மேக் பண்றேன், இதை பதிவு பண்ணும் அப்படின்றதுக்காக தான். ஸோ இந்த பூமியில நீங்களும் நானும் இருப்பது எதற்காக என்றால் இயேசுவை போல மாறுறதுக்காகத்தான் நீங்களும் நானும் இருக்கிறோம். அவரை போல சிந்திக்க, அவரை போல மற்றவங்களுக்கு உதவ, அவரை போல ஜெபிக்க, அவரை போல பரிசுத்தமாய் வாழ, எல்லாத்துக்கும் அது முடியுமா, இயேசுவை போல பரிசுத்தமா வாழ்ந்துட முடியுமா அப்படின்னு ஒருவேளை கேட்கலாம். பரிசுத்தவான் மென்மேலும் பரிசுத்தவானாக கடவான்.
The road to holiness is always under construction சொல்லுவாங்க. பரிசுத்தத்திற்கான வழி என்ன பண்ணுமா, எப்போதுமே வேலை நடந்துகிட்டே தான் இருக்குமா. அதனால தான் ஆண்டவர் சொன்னாரு, நீங்கள் பரிசுத்தவான் மென்மேலும் பரிசுத்தவானாக கடவன். அதை தான் நம்ம போறோம். நம்ம என் முன்பாக கர்த்தரையே வைத்திருக்கிறேன், இயேசு கிறிஸ்துவை நான் முன்பாக வைத்து அவரை போல எல்லாத்துலயும் நாம மாறணுங்க. பீயிங் your self இங்க எடுபடாதுங்க. I am sorry to say that. நீங்களும் நானும் ஓகேங்களா, எடுபடாதுன்னு சொல்றதுக்கு I am sorry ஓகேங்களா. ஸோ என்ன விஷயம் அப்படின்னா, உண்மை உண்மை இதுதான். என்ன அப்படின்னா, நீங்களும் நானும் இந்த பூமியில் இருக்கிறது இயேசுவை போல மாறுறதுக்கு என்பதை நாம் மறந்துவிடக்கூடாது. அதற்காகத்தான் நாம் இங்க இருக்கிறோம். அதுதான் பிதானுடைய சித்தமாகவும் இருக்கிறது. ஒரே ஒரு முறை அந்த வசனத்தை வாசிக்கிறேன். ரோமர் எட்டு இருபத்தி ஒன்பது, தம்முடைய குமாரன் அநேக சகோதரருக்குள்ளே முதற் பேரானவராய் இருக்கும் பொருட்டு தேவன் எவர்களை முன்னறிந்தாரோ அவர்களை தம்முடைய குமாரனுடைய சாயலுக்கு ஒப்பாய் இருப்பதற்காக முன் குறித்திருக்கிறார். ரோமர் எட்டு இருபத்தி ஒன்பது. இவ்வளோ ஏன்பா இவ்வளோ ஏன்பா சிம்பிளா சொல்லப்பா அப்படின்னு கேட்டீங்க அப்படின்னா, எல்லா விஷயமும் நம்ம சொல்லிட்டோம். உங்களுக்கும் எனக்கும் கிறிஸ்துவை பின்பற்றுகிறவருக்கு உங்களுக்கும் எனக்கும் என்ன பேரு அப்படின்னா, கிறிஸ்து அவன், கிறிஸ்து அவள் என்பதுதான். நீங்களும் நானும் கிறிஸ்துவை பிரதிபலிக்கிற வாழ்க்கை வாழணும் என்பதற்காகத்தான் அழைக்கப்பட்டு இருக்கிறோம் என்பதை மறந்துவிடக்கூடாது. நமக்கு பெயரே கிறிஸ்து அவர்கள், கிறிஸ்தவர்கள், கிறிஸ்து அவர்கள், கிறிஸ்து அவன், கிறிஸ்து அவள், கிறிஸ்தவன், கிறிஸ்தவள், கிறிஸ்தவர்கள் என்பதுதான் நமது பெயர். சோ நாம் கிறிஸ்துவை போல மாறுவதற்காகத்தான் இங்க இருக்கிறோம். உண்மையிலே நீங்கள் ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவை முதலிடமும் முக்கியத்துவமும் தருவங்களா இருந்தால், அவரை முழுவதுமாக நேசிக்கிறவர்களாக இருந்தால், அவரை பின்பற்றுகிறவர்களாக இருந்தால், ஆண்டவருடைய சித்தம், பிதானுடைய சித்தம் நீங்கள் இயேசுவை போல மாறுறதுதான். Be yourself is not okay and it's a big no for heavenly Father, from heavenly Father. இந்த பூமியில நீங்களும் நானும் இருப்பது இயேசுவை போல மாறுறதுக்கு தான் என்பதை மறந்துவிடவே மறந்து விடாதீர்கள். சோ அதுதான் பிதானுடைய சித்தமாகவும் இருக்கிறது. உங்களை குறித்து பிதானுடைய சித்தம் என்ன என்று ஒரு வீடியோவை நாங்கள் மேக் பண்ணியிருக்கோம். ஸோ அதில் இன்னும் இதை பற்றி நாங்கள் பேசியிருக்கோம். அது உங்களுக்கு பிரயோஜனமாக இருக்கும்னு நான் நினைக்கிறேன். அதற்கான லிங்கை நான் டிஸ்கிரிப்ஷனில் இங்கே கொஞ்ச நேரத்தில் அப்பியர் ஆகும். நீங்கள் அதை பார்த்து பிதானுடைய சித்தம் என்ன என்பதை நீங்கள் தெரிந்து கொள்ளலாம். இந்த வீடியோ உங்களுக்கு பிரயோஜனமாக இருந்திருக்கும் அப்படின்னு நான் கர்த்தருக்குள்ள விசுவாசிக்கிறேன். கண்டிப்பாக ஏதோ ஒரு சில பாயிண்ட்ஸ்னால் உங்களுக்கு ஹெல்ப்ஃபுல்லாக யோசிக்க வச்சுச்சு, பிடித்திருந்து லேர்னிங்ஸாக இருந்தது அப்படின்னா நீங்கள் அந்த லைக் பட்டனை ப்ரெஸ் பண்ணுங்கள். அதன் மூலம் தான் நாங்கள் எங்களுக்கு ஒரு உத்வேகம் கிடைக்குதுன்னு தெரிஞ்சுக்கிறோம். That's how we understand. நிறைய பேருக்கு இது பிரயோஜனமாக இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு ஸோ அந்த லைக் பட்டனை நீங்கள் ப்ரெஸ் பண்ணுங்கள். அதே மாதிரி ஏதாவது டவுட்ஸ் இருந்தாலும், கிளாரிஃபிகேஷன் இருந்தாலும், மாற்று கருத்து ஏதாவது இருந்தாலும் நீங்கள் காமெண்ட் செக்ஷனில் நீங்கள் என்ன பண்ணுங்கள், அதை எங்களுக்கு தெரியப்படுத்துங்க. ஒவ்வொரு கமெண்ட் செக்ஷனுக்கும் ஒரு ஒரு கமெண்ட்ஸ்க்கும் நாங்கள் என்ன பண்ணுறோம், ரிப்ளை பண்ணுறோம். ஸோ அதே போல் இது வரைக்கும் நீங்கள் இன்னும் சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருந்தீங்க அப்படின்னா, இது போன்ற தேவ செய்திகள் பிரயோஜனமாக இருக்கும் நீங்கள் நினச்சிங்க அப்படின்னா, நீங்கள் என்ன பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, அந்த பெல் பட்டனை கிளிக் பண்ணிக்கோங்க. இந்த தெய்வ செய்தி உங்களுக்கு பிரயோஜனமாக இருந்தது, மற்றவங்களுக்கும் இது பிரயோஜனமாக இருக்கும் நீங்கள் நினச்சிங்க அப்படின்னா, ப்ளீஸ் ஸ்ப்ரெட் the word. நீங்கள் மற்றவங்களுக்கு இதை ஷேர் பண்ணுங்க அப்படின்றத நாங்கள் உங்களுக்கு தெரிவித்துக் கொள்கிறோம். நீங்கள் லைக் பண்ணுறதன் மூலம், கமெண்ட் பண்ணுறதன் மூலம், மற்றவங்களுக்கு ஷேர் பண்ணுறதன் மூலம் இன்னொரு ஒரு விஷயம் இது பிரயோஜனப்படுது, எங்களுக்கு உத்வேகத்தை தருது, மற்றவங்க இதை ரீச் பண்ண முடியுது. அதை தாண்டி ஒரு விஷயம் என்ன அப்படின்னா, யூடியூப் அல்காரிதத்துக்கு நீங்கள் ஒரு வீடியோவை லைக் பண்ணும்போது என்ன சொல்கிறீங்க அப்படின்னா, இது போன்ற வீடியோ எனக்கு பிரியமாக இருக்குது அப்படின்னு நான் பார்க்க விரும்புகிறேன்னு சொல்கிற சிக்னல் அது புரிஞ்சுக்கின்னு என்ன பண்ணும் அப்படின்னா, இது போன்ற கர்த்தரை சார்ந்த விஷயங்கள், தேவ செய்திகள் இதெல்லாம் உங்களுக்கு ஹோம் ஸ்க்ரீன்லேயே என்ன பண்ணும், யூடியூப்க்கு நீங்கள் உள்ளே போகும்போதே வர ஆரம்பிக்கும். அதுவும் இது ஒன் ஆஃப் the ரீசன்றதை நீங்கள் புரிஞ்சுக்கணும். அப்படி இல்லைன்னா மற்ற என்னென்ன வீடியோவை உங்களுக்கு காமிக்கும். ஆனால் நீங்கள் லைக் பண்ணுற வீடியோஸ் அந்த கேட்டகரிஸில் நீங்கள் லைக் பண்ணும்போது, கமெண்ட்ஸ் பண்ணும்போது, சப்ஸ்கிரைப் பண்ணும்போது அது போன்ற வீடியோக்களை உங்களுக்கு எடுத்துக்கொண்டு வரும். நீங்கள் யூடியூப்ல கூட தேவையில்லாமல் மற்ற நேரத்தை விரயம் பண்ணாமல் அதுலேயும் ஆண்டவரை பற்றி அநேகம் அறிந்து கொள்வதற்கு இதெல்லாம் ஏதுவாக இருக்கும். So God bless you, thank you very much. உங்களை குறித்து பிதாவின் சித்தம் என்ன என்ற வீடியோவை என் கார்டில் இங்கே விடுறோம், நீங்கள் பார்த்து பயன்பெறுங்கள். கர்த்தர் தாமே உங்களை ஆசீர்வதிப்பாராக. God bless you, thank you very much.